முஸ்னத் அஹ்மத், ஹாக்கிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லைஸ மின் உம்மத்தி மல்லம் யர்ஹம் சகீரனா வ யுவக்கிர் கபீரனா வ யஅரிஃப் லிஆலிமினா ஹக்கஹு. சிறுவர்களுக்கு இரக்கம் காட்டாதவர், பெரியவர்களை மதிக்காதவர், ஆலிம்களுக்குரிய ஹக்குகளை அறியாதவர் என்னுடைய உம்மத்தை சார்ந்தவர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். இதை ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹ் ஆதாரபூர்வமான ஹதீஸ் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இப்போ உலமாக்கள், இல்முடைய மஜ்லிஸுகள் என்பது இன்று வெறுப்புக்குரிய இடமாக மாறிவிட்டது. நிறைய மக்கள் கல்வி சபைகளுக்கு, கல்வி போதிக்கப்படக்கூடிய மஜ்லிஸுகளுக்கு செல்வதை வெறுக்கிறார்கள். களியாட்டங்கள், கேளிக்கைகள், வீணான பொழுதுபோக்குகள், ஜாஹிலியத்தான அம்சங்களுக்கு நிறைய நேரம் ஒதுக்குவார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆனால் ஒரு கல்வியுடைய மஜ்லிஸ் வெறுப்பாக இருக்கிறது. உலமாக்கள் இன்று மக்களுடைய உள்ளங்களிலிருந்து தூரமாகிவிட்டார்கள். உலமாக்களுக்குரிய ஹக் என்ன என்றே தெரியவில்லை.